நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி அந்த இடத்துல பதிவு போட்டிருக்கோம், கொடுவா செல்வனை பிடிச்ச மாதிரி. அந்த வகையில் இன்றைக்கி ஏதாவது மீன் மாட்டுதா அப்படிங்கிறத பார்ப்போம். இது எந்த ஏரியா அப்படின்னா பஸ் பாலம், சரிங்களா? தூத்துக்குடி பஸ் பாலம். பக்கத்தில் ட்ராக் இருக்குது, பைப் லைன் இருக்குது, சரிங்களா? எல்லா நேரம் மீன் அடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா நேரம் மீன் அடிக்காது. மீன் இறங்கியிருந்தா அடிக்கும், இல்லைன்னா இப்போ வெயிலில் மொட்டை வெயிலில் நின்றுட்டு போகலாம், அது வேணால் சாத்தியம் இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி எவ்வளோ மீன் பிடிக்கிறோம், என்னென்ன மீன்லாம் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நம்ம மேனேஜரு இல்லை என்ன எது மாட்டிச்சா?
ஆமாம், இந்தா முரட்டு மீன்.
ஆ சரி சரி. ஆ கயிறு கட்டையும் தான் மாட்டுதே தவிர வேற ஒன்றும் மாட்டில் அடிக்கலாம். அதே மாதிரி செல்வன் இந்த பக்கம் தூண்டி போட்டுட்டு இருக்காங்க. நம்மளும் ஒரு தூண்டி போட்டிருக்கோம், இந்த சைடில் போட்டிருக்கோம். போன ரவுண்டு 4 தூண்டி போட்டு ஒன்றும் கிடையாது, அதனால ஒரு தூண்டி போட்டிருக்கோம் இந்த ரவுண்டு. சரி, அந்த வகையில் என்ன மீன்லாம் அடிக்குதுன்னு பார்ப்போம். வார நண்பா. ஏய், என்னது பறக்குது? இறாலு செப்புளி கலரா பாருங்க.
நாலு
இல்ல இல்ல இல்ல, இருங்க சாமி, எப்படி அடிச்சிருக்கான் பாருங்க.
கோவப்படாத.
உள்ள கிடக்கு தூண்டி. திருதல ஐயா வெள்ளக்குன்னு எடுத்திருக்கான்.
அம்மா இந்த உள்ள இருக்கான்ல பல்ல பாருங்க.
ஆ வெள்ளக்குன்னு எடுத்திருக்கான். ரைட்டு, தூக்கியாச்சே. செல்வன் ஆல்ரெடி 2 பாறை பிடிச்சாக காட்ட முடியல. இப்போதான் நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். கடி இருக்கா இல்லையான்னு தெரியல அப்படின்ட்டு விட்டுருந்தேன். உடனே அவன் பிடிச்சிருக்கோம். இன்னும் மேனேஜர் தான் ஒன்றும் பிடிக்கல, விழுங்கிட்டு
செல்வனுக்கு ஒரு மீன் மாட்டிருக்கு.
அடிச்சு ஒரு அடி வருதா? பெருசா பெருசா தூக்குங்கண்ணே,
எங்கடா
அம்மா திரும்ப பயமா இருக்கு.
அவனை கடத்துங்கண்ணே, எப்படியாது தூக்குங்கண்ணே அவனை. எங்க இன்னும் ஆளையே காணும். ஏய் அரே கேளு, ஏய் என்ன சாமி இவருக்கு மட்டும் எங்க இருந்துங்க வாய் வைக்குது?
தம்பி உடனே கொடு.
கூட வந்துட்டு
இந்த பாருங்க, சோதனைய பாருங்கங்க. இவருக்கு மட்டும்தாங்க இந்த கொடுவாவே அடிக்குது. சா, என்ன கரெக்டாக கையில பிடிச்சி காட்டுனே. போன ரவுண்டு ஒழுங்காவே காட்டல, நீங்க சும்மா தூக்கி கீழே போட்டீங்க. எப்படிதான் இவருக்கு அடிக்குன்னே தெரிய மாட்டேங்கிங்க. ஏதோ ட்ரிக்ஸ் வச்சிருக்காரா?
இதெல்லாம் பிடிக்கதான் பயமா இருக்கு.
ஏதோ ட்ரிக்ஸ் எதுவும் வச்சிருக்காரான்னு தெரியலையே. ஆ என்ன எவ்வளோ என்ன இருக்கும்? ஒரு 3/4 கிலோ இருக்குமாண்ணே? ஆ 1 கிலோ நெரிச்சு வரும் நண்பா.
1 கிலோ வரும்.
1 கிலோட்ட அந்த மாதிரி இருக்கு. சைஸை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மீன் பொலிவு அப்படி ஒரு தரம்.
தம்பியை காட்டுங்க, முகத்தை சிரிப்ப பாருங்க.
போடுவாங்க கிடச்சிட்டு.
இந்த மீனில் பல்லு கிடையாது. இந்த சைடில் தொட்டு கட்டுறான் இந்த ரம்பத்தை, அந்த ரம்பத்தை கட்டு. அந்த அருக்கு பார்த்தீங்களா, அந்த ரம்பம் தான். இதை வச்சு தான் வலையை கிழிச்சிட்டே போவான். இவனுக்கு வாய்க்குள்ளெல்லாம் ஒரு பல்லும் கிடையாது. இந்த பிடிச்சிருக்கேன் பாருங்க, ஒரு பல்லு கூட தெரியாது. பொக்கவாய் தாத்தா மாதிரி இருப்பான். ஆனால் இவனுக்கு ரிஸ்கே இங்கே தான். இருக்கு பார்த்தீங்களா, பொடி ரம்பம் மாதிரி. அதில் கை வச்சு காட்டுமா ரம்பத்தை. அந்த ரம்பம் மேலே, அந்த ரம்பம், அந்த பார்த்தீங்களா, அதான் அந்த தான் ரம்பம்.
50 கையோ இந்த இருக்கலாம்.
அப்படியே பிளேடு மாதிரி இருப்பான். அப்படி ஒரு சிலுப்பு சிலுப்புன்னு வைங்களேன், அவ்வளோதான் முடிச்சு விட்டுருவான். நாக்க பாருங்க, மீன் எப்படி இருக்கு பாருங்க, சாடை. ஏ அப்பா, பசுபாலத்தில் வந்து இந்த டயத்தில் மணி எத்தனை இருக்கும்? 12 மணி இருக்குமா?
12:30.
12:30 மணிக்கு கொடுவா பிடிச்சிருக்கோம். டயத்தையும் சொல்லிட்டோம், போதுமா? சரி ரைட்டு. இந்தா இப்படி இங்கே பிடி, இப்படி வாயில் பிடி, இப்படி. போய் பையில இல்லை, அங்கிட்டு தண்ணிக்குள்ள போட்டுறாத.
இங்கே என்ன தண்ணிக்கு போவேன்? கோவப்படாத, நீ கோவப்படாத.
அது உள்ள ஒரு செப்பி யாருக்குனே ஊ போட்டு வச்சிருக்கோம்.
அவன் வேற கோவப்படுறான்.
ஆமாம், அது செல்வனை யாருக்குன்னு முன்னாடி ஒரு பாறை அடிச்சு வச்சிருந்தாங்க, ரெண்டு பாறை குட்டி அடிச்சு போட்டிருக்காங்க.
ரெண்டு பாறை குடிச்சு
சரிங்களா?
பாலமே செல்வன கை கண்ட்ரோல் இருக்கு.
ஆமாம், கட்டுப்பாட்டில் இருக்கு சொல்ல போனா. சரி பார்ப்போம் அடுத்து ஏதாவது அடிக்கானு. அந்தா தம்பி மீன் அடிச்சிட்டு கூப்பிட்டான். இல்லை என்ன பெரிய மீனா?
அது ஹெல்ப் பண்ணு செல்வனா கொஞ்சம் கை
தூக்கல. என்னன்னு பொறுக்கு. அடப்பாவி, மரத்தெல்லாம் தூக்கிட்டு இருக்கான். தூக்குடா மரத்தை. ரெண்டு பேர் கூட்டு முயற்சியில பெரிய மீன் வெளியே வந்துகிட்டு இருக்கு. வந்துட்டு வந்துட்டு விட்டுறாதீங்க, பக்கத்துல வந்துருச்சு. கரை ஏத்திருங்க, ஏத்திருங்க, எப்படியாது தூக்கிருங்க, விட்டுறாதீங்க. விட்றா மரத்தை. சரியான சைஸ்டா. போ, ஏ ஒடிச்சிடாத ஒடிச்சிடாத, அப்படியே தூக்கி கரை ஏத்திருங்க. ராலடு ராலடு. எங்க ஓடி போய் எங்க உட்காந்துருக்கான் பாருங்களேன், உயிரோட தான் இருக்கு ஆளு.
உயிரோட தான்
இவ்வளோ பெரிய மரம் கிளை. அடுத்து ஒரு மீன் அடிச்சிருக்குன்னாங்க. உண்மையில சரியான மீன். அறைய கேளுங்க, பாறை சைஸ் பாறை. தூக்க லைன் வச்சுக்கினா பரவாயில்ல, தூக்குங்கண்ணே. லைன் எடுத்துக்கலாம், தூக்குங்கண்ணே தூக்குங்கண்ணே தூக்குங்கண்ணே. அவனை சைஸை கேளு, நிறைய கேளுங்க. செப்புலி பாறை கொடுவா ஏன்ற இது அவருக்கு மட்டும்தான் அடிக்கி. நாங்கள் பேசாட்டிக்கு இதை ரத்து பண்ணிடலான் இருக்கோம்.
தம்பி.
இல்லை தம்பி, நம்ம தூண்டி போட போகண்டான்ல.
ஆமாம், தூண்டி போடவே வேணாம்.
ஆமாம், சும்மா போட்டுட்டு அவர் மட்டும் மீன் பிடிக்காரு, நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். சரி, என்னைக்கு நமக்கு ராடில் மீன் அடிக்கலையோ அன்னையோட மனசு விட்டுருச்சு. இல்லை இல்லை, பார்த்து பார்த்து பொறுமை பொறுமை சாமி. ம், பாருங்க பாருங்க பாருங்க, பாறை மீன் பாறை மீன் அதானே பாறை பா.
வார மீனா வார வார வார. கேளுங்க கேளுங்க கேளுங்க.
ஏ இன்னைக்கு என்ன மீன்லாம் பிடிச்சா?
இன்னைக்கா ஒரு மீன் பிடிக்கல.
சரி, என்னென்ன மீன்லாம் பிடிச்சிருக்கோம்?
இன்னைக்கு எல்லா மீனும் பிடிச்சாச்சு. பாறை பிடிச்சாச்சு, செப்புளி பிடிச்சாச்சு, கொடுவாவும் பிடிச்சாச்சு.
கொட்டுவா யாருல?
இன்னும் ஒன்னே ஒருத்தன் மட்டும் தான் இருக்கான். நம்ம பையன் பண்டாரி மட்டும் தான் இருக்கான்.
ஆமா, அவன் மட்டும் தான் வரல. அவன் கேட்சப் ஆவறானான்னு பார்ப்போம் சரிங்களா? தொடர்ந்து.
வந்துருவான் அவனும். இப்போ வந்துடுவான்.
ம் சூப்பர். ஒரு 400 வருமாடா?
ஆ வரும், கண்டிப்பாக வரும்.
400 ரூபா கட்டாயம் வருவான். நல்லா சைஸாகவே இருக்குது.
தரமாக இருக்கானே,
இந்த மாதிரி அடிச்சாலே போதுமாடா. சரி ரைட்டு, உள்ளே குதிச்சிட வேண்டியதுனா.
இறங்கிட வேண்டியதான் அவன். ஆமாம், உள்ளே குதிச்சிட வேண்டியதான்.
அடுத்து அவருக்கு தான் மீன் வருது பாருங்க.
செல்வனும் காட்டில் தான் மழையா போகிறேன்.
அவர் காட்டில் தாங்க மழை. போன ரவுண்டு வேற பாறை, இந்த ரவுண்டு மஞ்சப்பாறை. இல்லே ஏ சைஸாக தான் படிக்கி.
அவர் காட்டில் தான். அதான் ப்ரோ, அவர் காட்டில் தான் மழை. இங்கே வருங்க
வாழை காட்டல, வாழை காட்டி. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. போன ரவுண்டை அடிச்சது வேற, அப்படி மஞ்சப்பாறை போல. அவர் தலை சொன்ன மாதிரி வத்துவ பாறைக்கும் மஞ்சப்பாறைக்கும் கிராஸில் பிறந்தவனா இருப்பான்னு நினைக்கிறேன். போன வீடியோவில் சொல்லியிருந்தாரு. இதே மாதிரி போன வீடியோனா இந்த பாலத்தில் உள்ள வீடியோவில் சொல்கிறேன் சரிங்களா? ஹாய் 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 ஹாய், நல்ல சைஸாகவே இருக்கிறான். கரெக்டாக 4 மீன் இருந்தால் போதும், குழம்பு வச்சிடலாம் வீட்டுக்கு.
பொறிக்க தோசைகளில் போட்டு பொறிக்க அருமையாக இருப்பான்.
அருமையாக இருப்பான்.
அப்படியே 4 கோடை போட்டு மசாலா ராபி அப்படியே 4 பரட்டு.
ம் தம்பி எங்கேயோ போயிட்டாரு. இல்லை மீனை பிடினா மசாலாவை பரட்டுறதுக்கு போயிட்டான் பார்த்தீங்களா?
அவங்களுக்கு மீன் அடிக்காத முடியாத பிறகு வந்து அந்த இதுக்கு நம்ம 3000 ஹெல்ப் பண்ண போயிடணும் அவருக்கு. இந்த 4 8.
இறால் பறை கொடுக்க மீன் எடுத்து பைக்கில் போட.
ஆமாம், அப்போதான் நம்ம வீட்டுக்கு கறிக்கு ஏதாவது கிடைக்கும்.
அது சரிதான். சரி ரைட்டு. மொத்தத்தில் செல்வனா 4 பாறை பிடிச்சிருக்காரு இன்னைக்கு.
ஆமாம்,
4 பாறை ஒரு கொடுவா, 5 மீன் பிடிச்சிருக்காரு. நான் ஒரு மீன் பிடிச்சிருக்கேன். தம்பி ஒரு மீனுமே பிடிக்கல. அதுதான் ஒரு வருத்தமான விஷயம்.
அப்படி கட்டையும் கம்பு தான் பிடிச்சிருக்கோம்.
ஒரு நேரம் கயிறு பிடிச்சான், அடுத்த நேரம் கிளைய பிடிச்சான்.
வேலையை பிடிச்சாச்சு. அடுத்த நேரம் வேற ஏதாவது மாட்டணும் பெருசா வீடியோவில் பார்ப்போம்.
இனிமே என்ன பிடிக்க போறான்னு தெரில. ம்
அதை
நாங்களும் ஒரு மீன் பிடிச்சோம்ல.
அடுத்து நம்ம அண்ணனுக்கு ஒரு மீன் அடிச்சுட்டு யாரா அந்த பையன்?
அவன் யாரு பேரு? கௌசி. இல்ல அவரு என்ன பிடிக்காரு பத்தியா?
ஆ
பாறை பிடிக்காரு.
அவர் பாறையும் கொடுவாவும் பிடிக்காரு, நீங்க செப்புளி பிடிக்கீங்க.
நிறைய பத்தியிலா? ஏய் சும்மா
சேட்டை சேட்டை அவரு.
கம்மன் இருக்கணும், சட்டில போட்டு வறுத்துருவோம். எப்படி அப்ப பிடிச்சது பத்தியிலா? சிகப்பு சிகப்பு கலர்ல இருந்துச்சு பத்தியிலா? செக்க செவேர்னு பாத்துல தம்பி.
இவன் மறிவரியா இருக்கான். ஆமா,
ரெட் கலர்ல இருந்தால ரத்தம் மாதிரி. ஆனா அதுல ரத்தமும் இருந்துச்சு, நான் ஒத்துக்கிறோம். ஆனா ரெட் கலர் செம்ம கலர்ல இருந்துச்சு. இது என்ன கலர்ல இருக்கு பாருங்களேன். இல்ல இல்ல பாருங்க, இது ரொம்ப பெருசுலாம் கிடையாது.
மீடியம் சைஸ் தான்.
ஒரு மீன் அப்படியே தோசைக்கல்ல போட்டு பொரிச்சோம்னா தரமான செய்தியாக இருக்கும்.
ஆ
தம்பி சொன்ன மாதிரி என் உள்ளாவே முழுங்கிட்டான். நம்ம செப்பலி அடிக்கிற ஃபுல்லாவே உள்ள முழுங்கிடுதான். தெரல
இவனை பொறிக்க கூடாது, பிபிக்கு போடணும்.
பாபிக்கு
ஆ பாபிக்கு போட்டுடணும்.
பிபிக்குன்னா அந்த முள்ளு சொல்ற மாதிரியே சொல்றேன். மீனை எடுக்கிறது இப்படிதான் எடுத்தாகணும், வேற வழி கிடையாது.
நெட்டிக்குள்ளே கையை விட்டுற வேண்டியதான்.
நெட்டிக்குள்ள கையை ஓட்டி இந்த முள்ளு கையில் மாட்டிட்டா
அவனை ரண கொடூரம் பண்ணி
ரண கொடூரம் பண்ணி வேற வழி கிடையாது. நம்ம சாப்பிட தானே போகிறோம். இந்த எடுத்துட்டோம் பாருங்க. இது எடுப்போம், இருந்தாலும் கையெல்லாம் ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்கும். நோஸ் பிளேயர்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏ செப்பலி ரெண்டாவது செப்பலி ரைட்டு.
பைய பைய பையில பையில போடுங்க, பையில போடுங்க.
பையில பையில ஏங்க பையில ஏ பைய இப்பவுமே வச்சுப்போமா. பைய பாரு, ஏ பைய பாரு, ஏ பைய பாருங்க.
கை உள்ள மீன்கள்
இப்பவுமே 2 கிலோ மீன் இருக்குங்க. இப்பவுமே 2 கிலோ மீன் பிடிச்சிருக்கோம். அடா செல்வல வரும்போது அதெல்லாம் நடக்குது. ஏய்
இல்லை, தின்னுட்டு போயிட்டாங்க, அருமிட்டு போயிட்டானே. தலை இன்னொரு ஆள் எட்டுவாங்க.
இறால் சைஸை பாருங்க, இறால் சைஸை பாருங்க. இந்த இறாலை கொடுத்து தான் அந்த மீனை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா? இதை எப்படி குத்துறோம் அப்படின்னு நம்ம எல்லா வீடியோலுமே சொல்லி சொல்லியே தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதா இருக்கு முள்ளு ஒரு வரி, ஆய் ஒரு வரி இருக்கா? இந்த ஒரு வரி கிட்ட தான் குத்தணும்.
ஆமா
அதில் ஒரு கட்டு மாதிரி வரும். ஒரு மாதம் அதை
வலிக்காம குத்துங்க, வயத்தை குடிக்காமல.
அவ்வளோதான், அவ்வளோதான். ஆ தான் எப்படி இவ்வளோதான்.
அம்முட்டு தான், அம்முட்டு தான்.
எப்படி வெடிக்காம பார்த்தீங்களா? வருதீங்களா? இப்படி ரியாக்ட் ஆகும்போது தான் மீன் அடிக்கும். சரி உள்ள போட்டுருமா? அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. உள்ள விட்டாச்சு.
செல்லனுக்கு அடுத்து ஒரு மீன் அடிச்சிருக்கு பாருங்க. செல்லனும் மட்டும் தான் திரைக்காருப்பா. வேற நேரம் தெரிச்சிட்டு இருக்காரு. ஆடு பாறை அடிச்சு கிளம்பி நிற்காம பாருங்க. சரி ஆயிட்டு அடுத்து வேற எதுவும் பிடிக்காங்களாம் பார்ப்போம். அண்ணா அடுத்த ஒரு மீன் அடிச்சிட்டாங்க.
பாரு தங்கத்தை பாரு.
அண்ணா ஒரு மஞ்சா பாறை.
அறா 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 அறா. வேற ஒண்ணும் இல்ல, நம்ம கத்துக்கிடாத நுணுக்கமா லைனை பொடுசாக்கி போட்டேன் அடிச்சுட்டு. நல்ல சைஸா இருக்கு போறல தம்பி, உருட்டா இருக்கான்.
ஆமா ப்ரோ.
ஏய் வாய் எப்படி கிழிஞ்சிருக்கு பாருங்களேன். இது பாலத்துல இருந்து நிறைய மீன் தட்டும். அவ்வளோதான். சரிங்களா? ஆனால் நல்லா சூப்பராக இருக்கு. இன்னும் ஒரு 3 மீன் மாடிச்சுன்னா குழம்பு கொண்டு போயிடணும் இன்னைக்கு.
அடுத்து அடுத்து பிடிப்போம். தம்பி மீன் பிடிச்சாரு. தூக்குறா தூக்குறா. யாரா அது? யார் யார் அது? அதான் நினைச்சேன் இந்த கௌசிக்கா தான் இருக்குன்னு. அவன் என்ன மீன் பிடிச்சிருக்கான்? அந்த இவ்வளவு நேரம் கேட்டோம்ல, மீனக்கானோ மீனக்கானோம்ல, அந்த மீனுங்க
நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்தது வந்து விட்டான்.
பண்டாரி வந்து விட்டது. அனைத்து ரக மீன்களும் பிடித்து விட்டோம். எஸ் எஸ் எஸ். ஒண்ணு பிடிச்சாலும் அவன் எப்படி பிடிச்சான் பாத்தி இல்ல.
இவனே 2 கிலோ கொண்டு போய் வச்சுக்கிட்டான்.
இவனுக்கே தேவைப்பட்டிருக்கு. என்ன செய்ய, இறாலை வேகமா எடுத்து எடுத்து போடுறாங்களா? கொஞ்ச நேரம் தான் தாங்கும். இறால்லாம் டக்கு டக்குன்னு காலி ஆயிரும். எடுத்துடலாமா? வறுவலுக்கு போட்டுடலாமா? விட்டுருவோமா?
இதனால சரிதான்.
எப்படி எப்படி எப்படி?
அண்ணனுக்கு மீன் அடிச்சுட்டு, அண்ணனுக்கு மீன் அடிச்சுட்டு.
கொட்டி நேரம்ல தான் வந்து மாட்டாது.
அர்ரா அர்ரா தூக்கலாம் பாரு கொடுவா. அதே கேளுங்க, கொஞ்ச நேரத்திற்கு லைனு. தம்பி மீனை ரிலீஸ் பண்ணிக்கிருந்தாரா காட்டுறா. அதை ரிலீஸ் பண்ணிக்கிருந்தா இதை அடிச்சுட்டு வேண்டி பங்கம் பண்ணிட்டோம்ல. சரி, அவனை எடுப்போம். அவனை பிடிக்கும் போதே கொஞ்சம் கவனமாக தான் பிடிக்க வேண்டியிருக்கு. ஒரு துள்ளு துள்ளானா நம்ம கையிலேயே ஏறிடும் முள்ளு. அவ்வளோதான். நல்ல வசமான ஊக்கப்ல. என்ன எப்படி வந்திருக்கா பாரு.
ஆமா,
நான் தட்டிடுமோ நினைச்சேன். லைனை பாரு, பொடி லைனு. சாதித்து விட்டான் அந்த சக்கரை பாண்டி. ரொம்ப நாள் கழிச்சு கொடுவா பிடிச்சிருக்கேன் ஆன்லைன்ல. வெற்றி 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 வெற்றி. பாறை முடியா வேற முண்டி வேற முண்டி தூக்கி இருக்கோம்.
வேற முண்டி.
உன் ஆட்டம் கொஞ்சம் அதிகமா தான்டா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும்.
அதான்
ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு பிடிச்சிருக்கோம்ல. அடுத்து ஒரு மீன் அரைய பாருங்க. என்ன மீன் வருது பாருங்க. என்ன மீன் என்ன மீன் என்ன மீன்? செப்பலி. நீ என்னடா செப்பலி பிடிப்ப, நானும் பிடிப்பேன்டா. இவன் கலர் என்ன இருக்கு?
ஏன் லைன் அடிச்சுட்டு போயிட்டு.
அடிச்சுட்டா
ஆமாம், my God, போட்டு மறுநேசமாக அடிச்சுட்டான் பாருங்க. அதான் ரெண்டாவது பிடிச்சோம்ல அதே கலர் இல்லை?
இல்லை, அதுதான் வரி வரியா கொஞ்சம் இருந்தது இல்லை. இது மேலே ஒரு கலர், கீழே ஒரு கலர்.
அடியா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ.
ஆமாம்,
3 சொப்ளி ஏறி இருக்கு. 3 சொப்ளி, 2 கொடுவா, பாறை,
ஒரே ஒரு பண்டாரி
ரெரு பண்டாரி. தம்பி ஏதோ வெயிட்டாக பிடிக்க காத்திருக்கான்னு நினைக்கிறேன் நேமா. அடுத்தான்ல இல்லை, கடிச்சிச்சிரும்.
அடிக்கி
கடிச்சிட்டா அவ பல்லுக்குள்ளே கொண்டு போய் கையை ஓட்டுறான் பாருங்களேன்.
ஏன்
நீங்க எடுங்க, நாங்க எடுங்க, அங்கே எடுத்து போட மாட்டேங்காங்க அங்கே. எல்லாம் லைன் தான். அடுத்து ஒரு மீன், ஒரு மீன் அடிச்சு விட்டு இழுக்கும் போது இவன் வந்து எடுத்துட்டான். அறைய வருங்க. இல்ல பொறுமை,
பொறுமை பொறுமை.
சும்மரி சும்மரி. சைஸ் பாருங்க, சைஸ் சைஸ் சைஸ். துவகிடம் செப்பலை கொடுவா பாறை பிடித்து விட்டோம். பார்த்திருப்பீங்கோ. நான் இது எதுக்காக சொல்றேன்னா, ரொம்ப நாள் கடிச்சு மீன் அடிக்கி நமக்கே ஒரு ஒரு சந்தோஷம், இனம் புரியாத சந்தோஷம் இருக்கு. ஆனா எல்லா நாளும் மீன் அடிக்காது. இன்னைக்கு என்னமோ அடிச்சுக்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான். நாங்க தொடர்ந்து வந்து 2-3 நாள் மொக்க வாங்கிட்டு போயிருக்கோம். இன்னைக்கு மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். அதுதான் உண்மை. செல்வனா வேற என்ன? சரியான நோக்கம். அடுத்து ஒரு பாறை. தம்பி பாறை அடிக்கும் போது எங்கிட்ட ஒரு வேலையா போயிருந்தாரு. அறைய பாருங்க,
அதே சைஸ்.
Shameless beggars.
முதல்ல செல்வனம் பக்கம் காத்தடிச்சது, இப்போ தலை பக்கம் காத்தடிக்குது.
காத்து அடிச்சா சரிதாங்க.
செல்வனம் கடிச்சா
முதல்ல மேல மாட்டிட்டு இப்ப கீழே மாட்டிட்டு. Super size. ஒரு மீன் அரைய கேளுங்க போட்டு மல்டி ரக மீன். செல்வன் தான் எல்லா ரகமும் பிடிச்சாங்க. நான் என்ன விடுபட்டிருக்கேன்? ஆமா, நானும் பண்டாரி மட்டும்தான் பிடிக்கல. என் லைன் தான் சிக்கியிருக்கா? ஆமாம், என் லைன் தான். பார்த்தீங்களா எப்படி சுற்றி கொண்டு வந்துட்டாங்க பாருங்களேன். அநேகமாக நம்ம ஆள் தான் உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் இதில் சுற்றி வந்துருக்கு, வேற ஒன்றும் இல்லை. அதான் நெசம். நம்ம லைனில் தான் பிடிச்சிருக்காரு, வேற ஒன்றும் கிடையாது. உள்ள விடு.
இந்த வந்துட்டு இறாலு இன்னும் சுற்றி கிடக்கா? சுத்தல பாருங்க, எடுத்திருக்கான் இறாலை. எடுத்துட்டானா உள்ளே எவ்வளோ இறால் அமைக்க வச்சிருக்கான் பாருங்க. ஐயோ, உங்க ஐயால துப்புறம் பாருங்க. நண்டு இறாலு. ஐயோ, இந்த அடுத்து அடுத்து என்னது? நண்டு போட்டு கல்லுக்குள்ள உட்காந்துருந்து வெளுத்திருக்கான். ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம இறாலை தூக்கிட்டு போயிருக்கான். இதை பாருங்க, இது முன்னாடி போட்டதை அடிச்சுட்டு போயிருந்திருக்கான். இப்போ போட்ட இறாலு இந்த ஒரு சின்ன துண்டை கிடந்துச்சு, அதில் தூக்கிட்டான், மாட்டிட்டான். அதே இற. ஆஹா, எப்படி மீன் அடி நின்றுச்சு, பெரிய அளவில் அடி கிடையாது. இப்போ அது கொஞ்ச நேரத்துக்கு மலமலன்னு பிடிச்சது, இப்போ அடி கிடையாது. நமக்கு அடுத்து ஒன்று மாட்டு உள்ள லைன் கீழே கொடி லைனாக இருக்கு. வாட்டு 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 லைன் அத்திர விடாது. ஏன்னா பாலத்துக்கு கீழே நிற்கி, பாலத்துக்கு கீழே நிற்கிது. வந்துட்டான் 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 வந்துட்டான். லைன் படும்போது ஃபுல்லாக பக்கு பக்குன்னு இருக்கு. ஐயா, எப்படி 4 வாரம் பிடிச்சிருக்கோம், சும்மா கிடையாதுங்க. ஆ, நல்ல ஒரு ஊக்கப்பு. ஊக்கப்பு எப்படி இருக்கும் பாருங்க, லவக்குன்ட்டு எப்படி.
ப்ரோ நூறு போட்டாச்சுன்னா மீன் வந்துருமா ப்ரோ? இங்க
சரி, இன்னைக்கு வெயிட்டான வேட்டை தான். வரமாட்டி
வேட்டை தரமான வேட்டை தான்.
பாருங்க, இந்த முள்ளு, இந்த காடி எப்படி லாக் ஆகுது பாருங்க. இந்த காடி அதுக்காக தான் காடி காடிங்கிறது. எப்படி இழுத்த வராது, கரெக்டாக அந்த ஹோட்டலை விட்டு எடுத்தா தான் வரும். சரி, அடுத்து ஏதாவது அடிக்க அப்படிங்கிற பார்ப்போம்.
ஒரு வலுவான ஒரு மீன் அடிச்சுட்டு.
போறீங்களா? அங்கிட்டு போய் கரை இழுத்துறீங்களா?
இல்லை இல்லை, கொஞ்ச நேரத்தில் டயர்டாயிரும். இல்லை வீடியோ எடு.
ஓ, சைஸான கொடுவா இருக்கு
மாட்டலாம். சைஸ் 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 தான். இப்போதான் சும்மா தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். எப்படியா மீன் கைக்கு வந்து நல்லா இருக்கும்.
ப்ரோ. அங்கிட்ட அந்த கரையில தூக்கி வெளியே எடுத்துடலாம் ப்ரோ.
எடுத்துடலாம், தூக்கிடலாம். கொஞ்சம் டயர்டாகணும். தூக்கிட்டா. ஏய், விட்டு பிடிச்சி தூக்காதீங்கோ. Size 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 size.
நரம் பொடி நரம்புல தான் வந்து மாட்டுது.
இட்லி லைன் எதிர்பார்க்கவே இல்லைங்க. பாத்தீங்களா, 1 கிலோ கூட வரும், 1 கிலோ கூட வரும்.
ஏங்க நொறுக்கி விடுறீங்களாங்க?
வேற ஆப்ஷன் கிடையாது. இப்போ தூக்கும் போது அத்து விழுந்தாலும் உழதான் செய்யும். ஏன்னா பார் லெவலில் தேய்ச்சி இருக்குமா, அக்கவும் செய்யும். 3 கூட இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு வீடியோல 3 கூட இருக்கு. நம்ம வந்து யார் மீன் பிடிச்சாலும் இதெல்லாம் பண்றது கிடையாது. என்னைக்காவது நமக்கும் மாட்டோம். இதை பார்த்தீங்களா, எல்லாரும் ராட்ல பிடிச்சாங்க, நம்ம ஆன்லைன்ல பிடிச்சிட்டு இருக்கோம்.
வெற்றி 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 வெற்றி.
நொறுக்கி எடுத்தாச்சு. இல்லை ஓகே.
இப்போ நம்ம கூட பிடிச்சோம் பார்த்தீங்களா, லைட்டாக தான் தேய்ச்சிது. இங்கே பாருங்களேன், தெரியுதுங்களா உங்களுக்கு? வெட்டு நல்லா அப்படியே பிளேடு பிளந்த மாதிரி பிளந்து வச்சிருக்கு கருட்டுன்ட்டு. இதான் ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். நான் பைக்கில் போடும்போது தான் வெட்டு வாங்கிட்டேன். ரைட் ஓகே, அடுத்து போட்டு பார்ப்போம்.
நானும் கவனம் பிடிச்சிருக்கேன்.
ஏ செல்வன் பிடிச்சிருக்காங்களாம். இதா வரு, இதா வரு, இதா வரு, இதா வந்துட்டான்ல. உருட்டு பாறை, தரமான பாறை போட்டு ஒரே நொறுக்காதான் இருக்கு. செல்வனு முடிச்சிருக்காங்க பாருங்க. முரட்டு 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 தட்டியா இருக்குங்க.
பயங்கர சிக்கலா இருக்கேன்னு சொல்லி
இற தூண்டி போட்ட நண்பருக்கு அடியே பாருங்க, சும்மா செத்துற ஆளுக்கு மாஸ்க் காட்டிட்டாருல்ல. பாயிண்ட் வேற லெவல்ல இருந்தது. சரட்டு எடுத்துட்டு போயிட்டு எல்லாமே இறாலில் தான் பிடிச்சிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து உயிர் இறாலில் பிடிக்கும். அண்ணன் மட்டும் செத்தரால் போட்டு பிடிச்சிருக்காங்க. சரிங்களா? செத்தராளுக்கும் அடிக்க தான் செய்யும். மீன் கடந்தா எடுக்கும்.
மீன் நிறைய கிடக்கு.
மீன் இருந்தால் எடுக்கும்.
ஓ
வெற்றி வெற்றி வெற்றி. பாருங்க, இன்னொன்று அடிச்சிருக்கு. வருது பாருங்க சர சரன்னு. ஹே, சின்ன சைஸ். போன ரவுண்டு தரமாக பிடிச்சாரு, இந்த ரவுண்டு சின்ன சைஸ். சபிக்கு பாரு, செத்தராளுக்கு அறைய பாருங்கங்க. கொத்து கொத்துன்னு கொத்துது. இப்போதான் கேட்டேன், ராடு எங்க நண்பா போடுவீங்க அப்படின்னு கேட்டேன். இதுலயே போட்டு பிடிக்கிறேன்னாரு, பிடிச்சாரு பாருங்க. சூப்பர். ஒரு பாறைய பாருங்க, ரிலீஸ் ஆயிட்டா அடியா. இதான் நம்ம சபிக்கு பாறை. நம்ம சபிக்கில மாட்டுற மீனே இதுதான். இந்த சைஸில் தான் பிடிக்கும் சபிக்கில. இப்போ இங்கே தான் கிடக்கு ஏதோ சபிக்கு பாறை. சரி, தம்பியும் போட்டுட்டு இருக்காரு. நம்ம வந்து வீடியோட நிறைய பகுதிக்கு வந்திருப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா இறால் எல்லாமே காலி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம பஸ் பாலத்தில் வந்து செல்வண்ண, நம்ம மேனேஜரு, நானே ஒரு 3 பேர் தூண்டி போட்டோம். அதில் பிடிச்சதில் தம்பி மட்டும்தான் ஊக்கப்பே பண்ண முடியாமல் அதை இதாகிட்டு துரதிருஷ்டசாலி ஆகிட்டு. ஆமாம், யாரோ நானுக்கு மீன் பிடிக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டாங்க போல். இப்போ நம்ம பிடிச்சதை பாருங்க, 2 கொடுவா, ஒரு 4 பாறை, 2 செப்ளி. இது நம்ம பிடித்தது.
செல்வனம் பிடிச்சது கொடுவா, ஒரு 8 பாறை, ஒரு செப்புளி, பண்டாரி. இது தம்பி பிடிச்சது. தம்பி பிடிச்சதும் கணக்கில் கிடக்கு, அதெல்லாம் சேர்க்கக்கூடாது. சரியா? தூக்கல தூக்கல, ஏ தூக்கல. இந்த ஒரு கடைசி தருவாயில ஒரு மீன் பிடிச்சிட்டான். தூக்குடா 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 தூக்குடா. அர்ரா, வீடியோ முடிக்கிற தருவாயில ஒரு மீனை பிடிச்சிட்டாங்க. ஏ அப்பா, அவனுக்கு ஒரு சந்தோஷம். கரடிக்கு என்ன ஒரு ஆனந்தம் அப்படின்னு சொல்ற மாதிரி அவனுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். இல்லை, நீ ஒரு பண்டாரியும் பாறையும் பிடிச்சிட்ட.
ஆமா,
கொடுவா தான் பிடிக்கல, அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. நானே எதிர்பார்க்கல. வீடியோ முடிக்கிற தருவாயில நமக்கு மீன் அடிச்சிருக்கு தம்பிக்கு. பார்த்தீங்களா, ஒரு பாறை அடிச்சிருக்கானா. இப்போதான் தம்பி ரொம்ப சீப்பாக பேசிட்டேன்னு நினச்சிருப்பீங்க. அவனும் பிடிச்சி காட்டினா பாருங்க. இதான் நம்ம மொத்த மீன் பிடிச்சதுல. ஓகேங்களா? நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் பல வீடியோக்கள் போட்டிருக்கோம், அதே மாதிரி பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும்.
அது எதுக்கு நோட் பிளேயரு? எதுக்கு அதே எதுக்கு நோட் பிளேயரு?
இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. பாய்.